மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்பான ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கலியுகத்தின் வரதனாக, கண்கண்ட தெய்வமாக, சபரிமலை வாசனாக திகழக்கூடிய ஐயப்பன் மணிகண்டன் தன்னுடைய குருகுல வாசத்தை முடித்துவிட்டு பந்தள தேசத்துக்கு மீண்டும் வருகின்றார். அந்த பந்தள தேசத்துக்கு வந்தவுடனே தன் மகன் கல்வி கேள்விகளிலே சிறந்தவனாக இருக்கின்றான் என்பதை அறிந்த அந்த மன்னர் ராஜசேகர பாண்டியன் தன்னுடைய மகனை அன்போடு வரவேற்கின்றார். இப்படி வரவேற்று அந்த குழந்தைக்கு இளவரசனாக முடிசூட்ட வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். இந்த நேரத்திலே இந்த மணிகண்டன் இந்த நாட்டுக்கு இளவரசனாக வரக்கூடாது என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைச்சர், ஒரு துன்மதி கொண்ட அந்த அமைச்சர், அந்த மகாராணியாக இருக்கக்கூடிய கோப்பெரும் தேவியிடம் ஒரு சில வேண்டாத வார்த்தைகளை எல்லாம் சொல்லுகின்றார். உன்னுடைய வயிற்றிலே பிறந்த ராஜசேகரன் அந்த ராஜராஜன் இருக்கின்ற பொழுது எங்கிருந்தோ வந்த மணிகண்டனுக்கு எப்படி இளவரசன் பட்டத்தை சூட்டுவதற்கு நீ சம்மதிக்கின்றாய்? அரசனிடம் பேசிப்பார் என்று சொல்லுகின்றார். அந்த அரசியோ அரசனிடம், இந்த என்னுடைய மகன் ராஜராஜன் இந்த நாட்டுக்கு இளவரசனாக வேண்டும், எங்கிருந்தோ வந்த மணிகண்டனுக்கு இளவரசு பட்டம் சூட்டக்கூடாது என்று அவள் சொல்லுகின்றார். ஆனால் மன்னன் ராஜசேகர பாண்டியனோ, அவன் எங்கிருந்து வந்தவனாக இருந்தாலும் அவன் வந்த பிறகுதான் நம்முடைய குடும்பத்திலே எல்லா நல்லதும் நடந்திருக்கின்றது. எனவே மணிகண்டன் தான் மூத்தவன், அவனுக்குத்தான் நான் பட்டத்தை சூட்டுவேன், இளவரசனாக ஆக்குவேன் என்று சொல்லுகின்றார். இனி ஒன்றும் செய்ய முடியாதவளாக அந்த ராணி இருக்கின்றாள். அந்த நேரத்திலே இந்த அமைச்சர் ராணியிடம், நீங்கள் தீராத தலைவலி வந்தது போல் நடியுங்கள், நான் அந்த தலைவலிக்கு புலிப்பால் கொண்டு வந்தால்தான் அந்த தலைவலி தீரும் என்பதை அரண்மனை வைத்தியர் மூலம் சொல்ல வைக்கின்றேன். எப்படியும் மணிகண்டன் புலிப்பாலுக்காக வனத்துக்கு செல்வான், அங்கே கொடிய விலங்குகளால் தாக்கப்பட்டு அவன் இறந்து விடுவான் என்று இந்த துன்மதி கொண்ட அமைச்சன் சொல்லுகின்றார். தெய்வத்தின் அம்சமாக அரியர புத்திரனாக திகழக்கூடிய ஐயப்பனுடைய பெருமையை தெரியாத இந்த அமைச்சன் இப்படி சொல்லுகின்றான். இதை நம்பிய அந்த அரசி தனக்கு தீராத தலைவலி இருக்கின்றது என்று அவர் அந்த தலைவலியினால் அவதிப்படுபவர் போல அங்கே படுத்து விடுகின்றார். அப்பொழுது அரண்மனை வைத்தியர்கள் சொல்லுகிறார்கள், சிறிதளவு புலிப்பால் கிடைத்தது என்று சொன்னால் அரசியினுடைய தலைவலியை குணப்படுத்த முடியும் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த ராஜ்யத்திலே இருக்கக்கூடிய தளபதிகளும் படை வீரர்களும் புலிப்பால் கொண்டு வர செல்கிறார்கள். ஆனால் அவர்களால் புலிப்பால் கொண்டு வருவதற்கு முடியவில்லை. நிறைவாக நம்முடைய மணிகண்டன் சொல்லுகின்றான், தாய்க்கு ஒரு துன்பம் நேர்ந்தால் அதை காப்பது தனையினுடைய கடமைதானே. எனவே நான் சென்று வனத்துக்கு சென்று புலிப்பால் கொண்டு வருகின்றேன் என்று சொல்லுகின்றான். மன்னர் எவ்வளவோ தடுத்த பிறகும் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைக்காக நான் எதையும் செய்ய தயார் என்று அந்த மணிகண்டன் அந்த வனத்துக்கு செல்வதற்கு தயாராகின்றார். அப்படி செல்வதற்கு தயாராகின்ற பொழுது மன்னர் சிவபெருமானை தவம் செய்து சிவபெருமானை வேண்டி சிவனுடைய அருளால் முக்கன் தேங்காயும் அதே போல அவருடைய உணவுக்கு தேவையான பொருட்களையும் இருமுடியாக கட்டி அங்கே புலிப்பால் கொண்டு வருவதற்காக அனுப்புகின்றார். இந்த மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வருவதற்காகவும் தன்னுடைய அவதார நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகவும் அவர் வனத்துக்கு செல்கின்றார். இருண்ட இருண்ட வனமாக இருக்கின்றது. ஆனால் ஐயப்பனுடைய வருகையால் அந்த வனமே ஒளி மிகுந்ததாக ஆகிவிடுகிறது. அந்த வனத்துக்கு வந்த தேவர்களும் முனிவர்களும் ஐயப்பனிடம், அந்த மணிகண்டனிடம், மகிஷியால் நாங்கள் படக்கூடிய துன்பங்கள் அளவற்றதாக இருக்கின்றது. எனவே அந்த மகிஷியை அழித்து தங்களுடைய அவதார நோக்கத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். அப்பொழுது தேவர்களும் முனிவர்களும் இந்த மணிகண்டனை சூழ்ந்து வருகிறார்கள். அந்த வனமே ஒரு ஒளி வீசக்கூடிய, ஒரு ஒளி மிளிரக்கூடிய இடமாக இருக்கின்றது. இதை அறிந்த மகிஷி, ஏதோ சூழ்ச்சி நடக்கின்றது, தேவர்களும் முனிவர்களும் இந்த குழந்தைக்கு பின்னால் செல்கிறார்கள், என்னமோ ஏதோ என்று அவள் நினைக்கின்றாள். இந்த நேரத்திலே அந்த மகிஷி வருகின்றாள். இந்த மணிகண்டனையும் அந்த தேவர்களையும் தாக்க முற்படுகின்றாள். ஆனால் அந்த வனத்தினிலே அந்த மகிஷியோடு மிகப்பெரிய கடுமையான யுத்தத்தினை செய்து இந்த மணிகண்டன் அந்த மகிஷியை கொன்று விடுகின்றான். கொன்று அவனுடைய கொம்பை பிடித்து தரதர என்று சுற்றி அதை தூக்கி எறிகின்றான். அப்படி தூக்கி எறிந்தவுடனே அந்த உடல் விழுந்த இடம்தான் அழுதா நதி என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடமாக இருக்கின்றது. அந்த மகிஷியை கொன்ற, அந்த மகிஷியோடு போர் புரிந்து மகிஷியை கொன்றவுடனே தேவர்களும் மற்றவர்களும் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். அப்படி ஆடிப்பாடி துள்ளி குடித்த இடம்தான் இன்றைக்கும் எரிமேலி என்றும் அதிலே பேட்டை துள்ளல் என்கின்ற ஒரு நிகழ்வும் இன்றளவும் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படி அழுதா நதிக்கரையிலே அந்த உடல் விழுந்து விடுகின்றது. விழுந்தவுடனே அந்த உடல் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகின்றது. வந்தவுடனே ஐயப்பன் மணிகண்டன் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், மிகப்பெரிய ஒரு குழியினை தோண்டி, ஒரு சுரங்கத்தினை தோண்டி அதற்குள்ளே அந்த மகிஷி என்று சொல்லப்படக்கூடிய அந்த அசுரப்பெண்ணுடைய உடலை புதைத்து வைத்துவிட்டு அதன் மீது கற்குவியல்களை போடுகின்றார். ஐயப்பன் மணிகண்டன் போட்ட கற்குவியலுக்கு மேலாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அன்பர்களும் தேவர்களும் முனிவர்களும் அதன் மீது கல்லினை எறிந்தார்கள். அதுதான் இன்றைக்கும் அந்த கல்லிடும் குன்று என்று ஐயப்ப பக்தர்களால் வணங்கப்படக்கூடிய ஒரு கல்லறை. அது மகிஷியுடைய கல்லறை. இன்றைக்கும் ஐயப்ப பக்தர்கள் அந்த கல்லிடும் குன்றினிலே தாங்கள் ஏதேனும் ஒரு கல்லினை தூக்கி எறியக்கூடிய வழக்கம் இன்றளவும் இருக்கின்றது. இப்படிப்பட்ட மணிகண்டன் அந்த மகிஷியை வதம் செய்தான். வதம் செய்த மணிகண்டன் மீண்டும் அந்த புலிப்பாலோடு அரண்மனைக்கு திரும்புகின்றான். இப்படி புலிப்பாலோடு அரண்மனைக்கு திரும்புகின்ற பொழுது தேவேந்திரனே பெண் புலியாக வருகின்றான். அந்த பெண் புலியின் மீது இந்த வன்புலி நாதனாக இருக்கக்கூடிய மணிகண்டன் ஏறி அமர்ந்து விடுகின்றார். மற்ற தேவர்களெல்லாம் வேறு விதமான புலிகளாகி ஐயப்பன் கூடயே அவருக்கு பின்னாலே வருகிறார்கள். அந்த தேவேந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தேவேந்திரன் பெண் புலியாக மாறியவுடனே அந்த புலியின் மீது ஏறி பந்தள நாட்டு அரண்மனைக்கு வருகின்றான். புலியோடு மணிகண்டன் வருவதை பார்த்து அனைவரும் பயந்து விடுகிறார்கள். மன்னனோ, ஏனப்பா இவ்வளவு பெரிய கடினமான காரியத்தை செய்து வந்திருக்கிறாரே என்று ஆச்சரியத்தோடு பார்க்கின்றார். அப்பொழுது அந்த புலிப்பாலினை தன்னுடைய தாய்க்காக கொடுக்கின்றார். அப்பொழுது தான் தவறு செய்து விட்டோம், அமைச்சருடைய அந்த தீய சொற்களை கேட்டு இந்த மணிகண்டனுக்கு இப்படி ஒரு கொடுமையை செய்து விட்டோம் என்று அந்த தாய் மனமருந்தி அந்த மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்கின்றார். இந்த அதிசயத்தை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த அமைச்சரும், இந்த தவறுகளுக்கெல்லாம் நான் தான் காரணம், என்னை மன்னித்து விட வேண்டும் என்று அவரும் மன்னிப்பு கேட்கின்றார். அப்பொழுது மணிகண்டன் சொல்கின்றார், என்னுடைய அவதார நோக்கத்தை நிறைவேற்றுவதற்குரிய வழிமுறைகளை நீங்கள் செய்து கொடுத்தீர்கள். அதனால் நான் வனத்துக்கு சென்றேன், மகிஷியை வனம் ஊதிட்டேன், மகிஷியை வதைத்தேன். இப்பொழுது என்னுடைய அவதார நோக்கம் நிறைவடைந்து விட்டது, நான் தேவலோகத்துக்கு மீண்டும் செல்லுகின்றேன் என்று சொன்னார். சொன்ன உடனே அந்த மன்னன் ராஜசேகரனோ என்ன செய்வதென்று அறியாமல், நாங்கள் எப்பொழுதும் உன்னை வழிபாடு செய்ய வேண்டும், உன்னுடைய தரிசனம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அந்த பந்தள அரண்மனையிலே இருந்து அவர் ஒரு அம்பினை விடுகின்றார். அந்த அம்பு ராமாயணத்திலே வரக்கூடிய சபரி வாழ்ந்த அந்த இடத்திலே வீழ்கின்றது. அங்கேதான் ஐயப்பனுக்கு ஒரு அந்த மணிகண்டனுக்கு ஒரு ஆலயம் எழுப்பப்படுகின்றது. இந்த ஆலயத்தை பரசுராமர் எழுப்பினார். பரசுராமர் எழுப்பிய மற்ற ஆலயங்களையும் அதேபோல இந்த மாளிகைபுரத்து அம்மன், அந்த மஞ்சள் மாதா போன்றவருடைய வரலாற்றினையும் அடுத்த பதிவிலே பார்ப்போம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் ஐயப்பனுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.